Hi friends, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வித்தின் 5 மினிட்ஸில் எப்படி 1 rupee earn பண்ணுறது பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கப்பா. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட டெலிகிராம் சேனல் நீங்கள் என்ன ஜாயின் ஆகலாம், உடனே ஜாயின் ஆகும்பா. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆப்போட சில அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனல் தான் போஸ்ட் பண்ணுவோம், ஓகேங்களா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஏர்ன் பண்ணக்கூடிய ரெண்டு அப்ளிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு அப்ளிகேஷனோட நேம் என்ன பார்த்தீங்கன்னா வந்து டெய்லி கிராஃப்ட், ஓகேங்களா. இன்னொரு அப்ளிகேஷனோட நேம் என்ன பார்த்தீங்கன்னா வந்து இது எம் ஸ்டேட்டஸ், ஓகேங்களா. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பேமெண்ட் ப்ரூஃப் தான் உங்களுக்கு இப்போ ஷோ ஆகிட்டு இருக்குது. இன்னொரு பேமெண்ட் ப்ரூஃப் இல்லை, ஓகேங்களா. அந்த எம் ஸ்டேட்டஸ்ங்கிற பேமெண்ட் ப்ரூஃப் இல்லை. வந்தோடனே உங்களுக்கு சர்வ் பண்ணுற டெலிகிராம் சேனலில். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பும் இருக்குது, அதுலேயும் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா. வாங்க இப்போ இந்த டெய்லி கிராஃப்ட்டுங்கிறதுல எப்படி ஏர்ன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்போட இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி ஷோ. இதில் பார்த்தீங்கன்னா ஏர்னிங் சென்டர்னுங்கிறது பார்த்தீங்களா, அதை தான் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி எல்லாமே உங்களோட எல்லா ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்கணும், ஓகேங்களா. அதாவது வந்து என்ன டீட்டெயில்ஸ் கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் இமெயில் ஐடி மட்டும் தான் கேட்பாங்க, ஓகேங்களா. இருங்க நான் கிளிக் பண்ணி காமிக்கிறேன், ஓகேங்களா, லைவாக. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாமே என்ன எல்லாமே ஃபுல் டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 500 வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம், ஓகேங்களா. 500 வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். அதை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ, ஓகேங்களா. இதில் பார்த்தீங்கன்னா 100 காயின்ஸ் உங்களுக்கு இலவசமாக கொடுத்துருவாங்க, ஒரு 10,000 காயின்ஸ் ஆட்ட. அதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ரெடி மாரஸ் 100 கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஒரு ரூபா தான் நம்மளால் வித்ரா பண்ண முடியும். உடனே நீங்கள் இன்ஸ்டன்ட்டாக ஒரு ரூபா எடுத்துக்கலாம். இன்ஸ்டன்ட்டாக ப்ரூஃபும் நான் உங்களுக்கு சர்வ் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோட, அதாவது வந்து நான் இன்னொரு மொபைல் ஒர்க் பண்ணி பார்த்தேன் நண்பா, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா இன்ஸ்டன்ட்டாக கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு லைவாக வீடியோ போட்டேன். பார்த்துக்கங்க நீங்களே, ஒரு ரூபா எனக்கு இப்போ ரிசீவ் ஆனதா, ஓகேங்களா. 10:52க்கு தான் எனக்கு ரிசீவ் ஆயிருந்தது. பார்த்துங்க நீங்களே, ஃபஸ்ட்டே உங்களுக்கு ஷோ பண்ணியிருப்பேன், எடுத்தோடனே ஷோ பண்ணியிருப்பேன். அது என்னோட பேமெண்ட் ப்ரூஃப் தான், ஓகேங்களா. இப்போ நாம என்னென்ன அதெல்லாமே அந்த லாகின் கொடுத்து உங்களோட இமெயில் ஐடி கொடுத்து வெரிஃபை பண்ணிக்கங்க. பண்ணதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இதோட நேம் என்ன பார்த்தலாம், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், Crazy Driftங்கிறதான் இதோட நேம். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி ஏர்ன் பண்ணுறதுன்னு பார்க்கலான்பா. கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் நிற்குதுங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கேம் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அதே ஏர்னிங் சென்டர்னுக்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஏர்ன் பண்ணுற ஆப்ஷன்ஸ் எல்லாமே வரும். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக ஏர்ன் பண்ணலாம். அதாவது இந்த ஐ நியூஸ், இந்த விஐடி கேஷ், இது எல்லாமே ஒரே அப்ளிகேஷன் தான். அவங்க தான் இதையும் லான்ச் பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரூபா உங்களுக்கு இன்ஸ்டன்ட்டாக கொடுத்துருவாங்க நண்பா. அதுக்கு முன்னாடி எப்படி ஏர்ன் பண்ணுறதுன்னு பாட்டு வரலாம். கீழே பார்த்தீங்கன்னா டெய்லி செக்இன் இருக்குது, அடுத்து பார்த்தீங்கன்னா டெய்லி லாட்ரி இருக்குது, அடுத்து வின் வீடியோஸ் இருக்குது, அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணுற மூலமாக காயின்ஸ் ஏர்ன் பண்ணலாம். நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, நீங்கள் இந்த மாதிரியும் ஏர்ன் பண்ணலாம், ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் ரெஃபர் அண்ட் ஏர்ன் ஆப்ஷனும் இருக்குது நண்பா. இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்குள்ள கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேடிஎம் நம்பர் என்டர் பண்ணிக்கங்க. ஒரு ரூபா, அதாவது வந்து ஒரு ரூபா நம்ம வேலெட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம்ல, அதுக்காக அந்த ஒரு ரூபாய்க்காக நம்ம பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய பேடிஎம் நம்பர் வந்து ஆட் பண்ணிக்கிறோம், ஓகேங்களா. இப்போ நான் என்னோட பேடிஎம் நம்பர் வந்து ஆட் பண்ணிட்டேன்பா. ஆட் பண்ணதுக்கப்புறம் சப்மிட் கொடுக்குறேன், ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே சப்மிட்னு இருக்குதுங்களே, அதை டச் பண்ணி நான் இப்போ சப்மிட் கொடுக்குறேன். கொஞ்சம் வீடியோ ஆடித்தனா ரொம்ப இருக்கும், என்ன கேட்டிங்கன்னா நான் வந்து இன்னொரு மொபைல் எடுத்து, ஓகேங்களா. அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஓகே கொடுத்துங்க. அதெல்லாமே ஓகே, எல்லாமே ஓகே கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இல்லை டெய்லி செக்இன் இருக்குது. ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா செக்இன் உள்ளே வந்தோடனே கீழே பார்த்தீங்கன்னா செக்இன் இருக்கும். நீங்கள் செக்இன் கொடுத்து டெய்லியும் செக்இன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா.
செக்இன் கொடுத்தோன்னே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காயின்ஸ் ஒரு 1200 காயின்ஸ் இந்த மாதிரி ஆட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி ஆட் பண்ணுவாங்க. நீங்கள் ரெஃபர், அதை ரெஃபர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குதுங்களா, அந்த ரெஃபர் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு 1 ரூபா இன்ஸ்டன்ட்டாக ஆட் வந்துருச்சு நண்பா. நம்மளுடைய பேடிஎம்ல போய் லைவாக பார்த்துக்கலாம் வாங்க, ஓகேங்களா? ஆட் பண்ணிட்டாங்களா இல்லையான்னு இருங்க. இதெல்லாமே இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி போவோம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்பின் பண்ணி ஏர்ன் பண்ணிங்க நண்பா, ஓகேங்களா? இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ரெஃபர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குதுல்ல, அதை ரெஃபர் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கிங்க. அதை கிளிக் பண்ணி உள்ளே போய் ரெஃபர் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேடிஎம் வந்தாச்சு. பேடிஎம்ல பேலன்ஸ் அண்ட் ஹிஸ்ட்ரி போய் பார்ப்போம். 67 ரூபா நம்ம வேலட்டில் இருக்குது நண்பா. இருங்க ஒன்ஸ் அப்படியே கொஞ்சம் நெட்ஒர்க் ஸ்லோ. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளவு பார்த்தீங்கன்னா 1 ரூபா வந்திருக்குது பார்த்தீங்க நீங்களே. கேஷ்பேக் ரிசீவ்டு 1 ரூபா பார்த்தீங்கன்னா சாம்பியன் ஏரியா ஆப்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி தான் உங்களுக்கு பேமெண்ட் ரிசீவ் ஆகணும்பா. 1 ரூபா இன்ஸ்டன்ட்டாக தந்துருவாங்க, ஓகேங்களா? நீங்கள் இமெயில் ஐடி ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா இமெயில் ஐடிக்கு மெசேஜ் வரும், அல்லது மொபைல் நம்பருக்கு மெசேஜ் வரும், ஓகேங்களா? அந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று வரும். எனக்கு பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி ஆட் பண்ணுங்காட்டி இமெயில் ஐடிக்கு வந்துச்சு, ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த அப்ளிகேஷனை பற்றி பார்க்கலாம். அடுத்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 25 ருபீஸ் ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த அப்ளிகேஷனோட நேம் என்ன பார்த்தீங்கன்னா எம் ஸ்டேட்டஸ், ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா பேமெண்ட்ல எல்லாம் பக்காவாக தராங்க, இன்ஸ்டன்ட்டாக பேமெண்ட் தந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே யூஸ் பண்ணி பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் உங்களால் ரெஃபர் பண்ண முடியும்னா மட்டும் இந்த எம் ஸ்டேட்டஸ்ங்கிற ஆப் பற்றி அதாவது வந்து ஒர்க் பண்ணி பாருங்க. ஏன்னா ஒவ்வொரு ரெஃபருக்கும் 500 காயின்ஸ் தரதா சொல்லிக்கிறாங்க, ஓகேங்களா? கன்ஃபார்ம் தருவாங்க நண்பா. நான் ஒர்க் பண்ணி பார்த்தா தந்தாங்க, ஓகேங்களா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா, கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஓகே, நீங்கள் ரெஃபர் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும் இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணுங்க. செல்ஃபாக ஏர்ன் பண்ணுற மாதிரி இருந்தால் இதில் ஏர்ன் பண்ண முடியாது, ஓகேங்களா? அதனால தான் சொன்னேன் ஏர்ன் பண்ண முடியாது, ஓகேங்களா? சரி வாங்க, எப்படி ஒர்க் பண்ணுறது, எப்படி ஏர்ன் பண்ணலாம், எப்படி ரெஃபர் கோடெல்லாம் எடுத்து அவங்களுக்கு சென்ட் பண்ணி எப்படி ஏர்ன் பண்ணுறது எல்லாமே பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லிங்க் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிங்க. டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லாகின் வித் கூகுள் கொடுத்துங்க. கூகுள் கொடுத்தோன்னே உங்களோட இமெயில் ஐடி வரும். அந்த இமெயில் ஐடி அது கொடுத்து வெரிஃபை பண்ணிக்கணும், ஓகேங்களா? வெரிஃபை பண்ணோடனே அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டெய்லி செக்இன் இருக்குது, ஸ்பின் இருக்குது, கேம்ஸ் இருக்குது, அடுத்து குவிஸ், சர்வே, இன்ஸ்டால் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க நண்பா. அடுத்து வாட்ச் பண்ணி ஏர்ன் பண்ணலாம், அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஏர்ன் பண்ணலாம், ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு நான் பார்த்தீங்கன்னா வந்து டெய்லி செக்இன் பார்ப்போம் எவ்வளோ காயின்ஸ் கொடுக்குறாங்கன்னு, ஓகேங்களா? டெய்லி செக்இன் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 காயின்ஸ் கொடுக்குறாங்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா ஆட் டு வேலட் கொடுத்துருங்க, கொடுக்காத பேக் வந்துடாதீங்க, ஓகேங்களா? ஆட் பண்ணாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா காயின் ஆடட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. நீங்கள் இதில் ஸ்பின் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸ்பின் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக கொடுக்குறாங்களா என்ன தெரியல, ஓகேங்களா? நான் ஒன் டைம் ஸ்பின் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 காயின்ஸ் கிடச்சது நண்பா, ஓகேங்களா? ஸ்பின் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்ஸ் தான் நினைக்கிறேன், ஓகேங்களா? அல்டிமேட்டாக தந்துட்டே இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கேம்ஸ் இருக்குது, ஓகேங்களா? நிறைய கேம்ஸ் பண்ணியும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷன்ஸ் நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துங்க, ஓகேங்களா? அதாவது இதில் வரும் குரோமில் போய் நீங்கள் வந்து ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். குவிஸ் அதே மாதிரி தான். சர்வே பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆப்லேயே தான் இருக்கும். ஏதாச்சும் சர்வே, ஓகேங்களா? ஏதாச்சும் சர்வே கம்ப்ளீட் பண்ணி ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து இன்ஸ்டால், ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா today offer, mega offer, smart offer நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாமே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற மூலமாக உங்களுக்கு சில காயின்ஸ் கிடைக்கும், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் வந்து நான் வந்து சொல்கிறேன் எப்படி எப்படி கம்ப்ளீட் பண்ணணும்னு. அதே மாதிரி நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கம்ப்ளீட் பண்ணிங்க, ஓகேங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார்டிங் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம், ஓகேங்களா? உள்ளே போயிட்டு டவுன்லோட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிட்டு ஒரு 5 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு 200 காயின்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா 1300 காயின்ஸ் எல்லாமே பக்காவாக ஏட் பண்ணுவாங்க நண்பா. அதில் கொடுத்துருக்கிற இது மட்டும் நீங்கள் வந்து ஸ்டெப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. டவுன்லோட் அண்ட் ஓப்பன் 200, அடுத்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் 300, 500 காயின்ஸ் ஆச்சு, ஓகேங்களா? இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற மூலமாகவும் ஏர்ன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இன்னும் 2 ஆஃபர் இருக்குது நண்பா. 2 ஆஃபருமே நீங்கள் வந்து பார்த்துங்க, ஓகேங்களா? ஒன்ஸ் அப்படியே பார்த்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்ச் ஆப்ஷன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா வாட்ச் பண்ணி ஏர்ன் பண்ணலாம் நண்பா. அதாவது ஒரு ஏட் வரும், அந்த ஏடை பார்த்தீங்கன்னா நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் வாட்ச் பண்ணும். வாட்ச் பண்ணால் மட்டும் போதும், ஒரு 5 காயின்ஸ் 10 காயின்ஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் செல்ஃபாக ஏர்ன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான் நண்பா, ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா 3 காயின்ஸ் மட்டுமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 50-60 வீடியோ பார்த்தாலே அவ்வளோக்கா இதில் ஏர்ன் பண்ண முடியாது, ஓகேங்களா? அடுத்து சப்ஸ்கிரைப், ஓகேங்களா? இவங்களோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் அந்த மாதிரி பண்ணுறது மூலமாக சில காயின்ஸ் அந்த மாதிரி கிடைக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எது எதில் ஏர்ன் பண்ணியிருக்கிறீங்க, எவ்வளோ ஏர்ன் பண்ணிக்கிறீங்க எல்லாமே இங்கே ஃபுல் டீட்டெயில்ஸாக கொடுத்துருப்பாங்க நண்பா, ஓகேங்களா? பார்த்துங்க நீங்களே. ரெஃபரல் போனஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு 500 காயின்ஸ் வந்துருக்குது. பார்த்துக்கங்க நீங்களே. ஒரே ஒருத்தர் தான் நான் ரெஃபர் பண்ணேன், 500 காயின்ஸ் வந்துருக்கு. நான் ஏற்கனவே இது வந்து யூடியூப்ல போட்டேன், ஓகேங்களா? ஆனால் டெலிட் ஆயிருக்கு, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா வந்து இந்த குவிட்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நீங்கள் படிச்ச மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இன்வைட் பண்ணி எப்படி ஏர்ன் பண்ணுறோம் பார்க்கலாம். ஒவ்வொரு இன்வைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து 500 காயின்ஸ் கொடுக்குறாங்க, ஓகேங்களா? அதாவது வந்து at least one apps for getting refer coins. அதாவது வந்து அவங்க வந்து ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டாங்கன்னா போதும், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெஃபர் போனஸ் இன்ஸ்டன்ட்டாக ஆட் பண்ணிடும், ஓகேங்களா? உங்களோட ரெஃபர் கோடு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இன்வைட் லிங்க் கீழே இருக்குது, ஓகேங்களா? இன்வைட் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுற மூலம் அவங்க ஒன்ஸ் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்கன்னா போதும், உடனே உங்களுக்கு இன்ஸ்டன்ட்டாக ஆட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஏதாச்சும் ஒரு டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணும், ஓகேங்களா? கீழே பார்த்தீங்கன்னா அதாவது வந்து வேலட் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து டெய்லி செக்இன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரேடியம் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க நண்பா, ஓகேங்களா? அதாவது 5000 காயின்ஸ் எடுத்தால் தான் நீங்கள் வந்து ரேடியம் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ரேடியம் கொடுக்குறேன், எவ்வளோன்னு பார்க்கலாம் வாங்க. எது எதுக்கு வித்ரா பண்ண முடியும் அப்படின்னு. நீங்கள் பேங்க்குக்கு வித்ரா பண்ணிக்கலாம், ஃப்ரீ ஃபயருக்கு வித்ரா பண்ணிக்கலாம், அடுத்து பேடிஎம், பப்ஜி, யூபிஐ, ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் விளையாடுறவங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு, மறக்காம யூஸ் பண்ணுங்க நண்பா. ரெஃபர் பண்ணால் மட்டும் போதும், வேற எதுவுமே தேவையில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா பேடிஎம், ஓகேங்களா? பேடிஎம் பற்றி பார்ப்போம் வாங்க. எவ்வளவு எடுத்தா ரெடியம் பண்ண முடியும்? 500 காயின்ஸ் 25 ருபீஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து அதே 10,000 காயின்ஸ் எடுத்தீங்கன்னா 60 ரூபா. அதே 20,000 காயின்ஸ் எடுத்தீங்கன்னா 130 ரூபா நண்பா. பக்காவாக பேமெண்ட் தந்துருவாங்க, ஓகேங்களா? பேமெண்ட்ல எந்த ஒரு இது கிடையாது. என்டர் நேம், அதாவது வந்து பேடிஎம் என்ன நேம் கொடுத்தீங்களா அது பேடிஎம் மொபைல் நம்பர். அடுத்து கன்ஃபார்ம் your number கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஒரு 24 ஹவர்ஸ் உங்க வாலெட்ல ஆட் பண்ணிடுவாங்க நண்பா, ஓகேங்களா? மறக்காம எல்லாருமே யூஸ் பண்ணி பாருங்க. ஃப்ரீ ஃபயர் விளையாடுறவங்களுக்கு ஒரு ஈஸியான டைமண்ட்ஸ் எடுக்கக்கூடிய ஒரு இது, ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா வந்து 8000 காயின்ஸ் இருந்தால் 50 டைமண்ட், அடுத்து 15,000 காயின்ஸ் இருந்தால் 100 டைமண்ட் ஈஸியாக நீங்கள் எடுத்தலாம் நண்பா. ரெஃபர் பண்ணால் மட்டும் போதும், ஓகேங்களா? அடுத்து பேங்க் ட்ரான்ஸ்ஃபர், அடுத்து பப்ஜிக்கு நீங்கள் பார்த்துங்க, யூபிஐக்கு பார்த்துங்க, ஓகேங்களா?
அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் ஐக்கன் இருக்குது பாருங்க. இதை கிளிக் பண்ணி உங்களோட ப்ரொஃபைல்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துங்க. ஓகேங்களா? ஓகேன்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ண உங்களுக்கு ஒரு பெல் ஐக்கன் வரும். அந்த பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆளுங்க கிளிக் பண்ணின்பா. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோஸ்க்கு நோட்டீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து அப்டேட்டாக இருக்கணும்பா. இதை விட ஒரு பெஸ்ட்டாக ஒரு கையன் பண்ணக்கூடிய ஒரு ரெண்டு அப்ளிகேஷன் மூலம் உங்களை அடுத்த சந்திக்கிறேன். பாய் பை நண்பா, thank you நண்பா.